அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அஞ்சு வேளை தொழுது கடமையான விஷயங்கள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் செஞ்சு நல்ல அமல்களை செய்து கொண்டிருக்கும் நிலையில் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். தோல்வி என்பது சொல்லிட்டு இருக்காது. அந்த தோல்வி அப்படி வந்தால் கூட அது தற்காலிகமாக இருக்குமே தவிர நிரந்தரமாக நமக்கு இருக்காது. சோதனைகள் வரும். ஏன்னா சோதனைகள் இல்லாத இந்த உலகம் இல்லை. இந்த உலகம்னாலே சோதனை தான். சோதனைக்காக தானே மனிதன் படைக்கப்பட்டுள்ளான். என்னதான் நல்ல அமல்கள் செஞ்சாலும் சோதனைகள் வரும். அதை நல்ல அமல்கள் செய்பவர்களுக்கு தான் அதிகமாக இருக்கும் சோதனைகள், கடுமையாக இருக்கும். ஆனால் அந்த சோதனையிலேருந்து நம்ம அல்லாஹ் கைவிட மாட்டான். நிச்சயமாக நம்ம காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துடுவான். அதனால எந்த நிலையிலும் நல்ல அமல்களை செய்வதை நிறுத்திடக்கூடாது. ஆனால் அந்த நல்ல அமல்கள் செய்வதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் எல்லாராலையும் செய்யவே முடியாது. என்னதான் ஓதி படித்து தொழுதுட்டு இருந்தாலும் சரி, அந்த நல்ல அமல்கள் செய்வதில் நிறைய பேர் தவறுகள் செஞ்சிடுவாங்க. சில நேரங்களில் சுயநலமாக இருந்துருவாங்க, செய்யாமல் விட்டுடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அல்லாஹிற்காக இல்லாமல் மற்றவங்களுக்காக செய்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வீணாக போயிடும். நாம் ஒரு அமலை செய்கிறோம், நம்ம பொறுத்த வரைக்கும் அது நல்ல அமல், நிச்சயமாக நன்மை கிடைக்கும் சொல்லிட்டு செய்வோம். ஆனால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டானா இல்லையா அது நமக்கு தெரியாது. அல்லாஹ்வின் பொருத்தத்தை கொண்டு நம்ம ஒவ்வொரு செயலும் செய்யும் போது அது சின்னதாக ஒரு நல்லதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் பார்வையில் அது பெருசாக இருக்கும். நன்மைகளை வாரி வழங்குவான். அதனால எந்த நேரமும் எந்த நிலையிலும் நீ எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விற்காக என்ற ஒரு எண்ணத்துடன் நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக அது நற்செயல்களில் ஒன்றாக இருக்கும். அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இதே போல நீங்கள் தொடர்ந்து நல்ல அமல்கள் செஞ்சு கொண்டே இருக்கும்போது இந்த உலகத்துல உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். எல்லாத்தையும் அல்லாஹ் வழங்குவான் நீங்கள் கேட்காமலேயே. அதே போல மறுமை சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது, மறுமை தான் நிரந்தரமானது. மறுமைக்காகவும் அல்லாஹ் உங்களுக்கு சேர்த்து வைப்பான் நீங்கள் நல்ல அமல்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது. இந்த உலகத்துல நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சு நிறைய நன்மைகள் நமக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பவங்க நாளை மறுமையில ஒன்றும் இல்லாம நிற்பாங்க. ஏன்னா அல்லாஹ்வின் பார்வையில் அது ஒன்றும் இல்லாம போயிடும், அது பொருத்தம் இல்லாததாக போய்விடும். இந்த உலக நோக்கத்திற்காக அவங்க செஞ்சிருக்கலாம், மறுமையை பத்தி ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாம அதற்காக துவா கேட்காம இருந்திருக்கலாம், இல்ல மற்றவர்களுக்காக செஞ்சிருக்கலாம், புகழுக்காக செஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளாததற்கு. அதனால எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் சரி, அதை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. யா அல்லாஹ், இந்த அமலை என்கிட்டருந்து ஏற்றுக்கொள், உனக்காக தான் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இன்னொரு விஷயமும் இருக்குது துவா கேட்பதற்கு. இந்த உலக வாழ்க்கைக்காக மட்டும் இல்லை, மறுமைக்காக கண்டிப்பாக நம்ம கேட்கணும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்யுங்க துவா செய்யுங்க சொல்லிட்டு எந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்களோ அதே போல மறுமைக்காகவும் துவா கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த உலக தேவைக்காக மட்டும் நீங்கள் கேட்காம சேர்த்து மறுமைக்காகவும் கேளுங்க, ஏன்னா அது எல்லாமே உங்களுக்கு மறுமையில பயன்படும் சொல்லியிருக்காங்க. நம்மள எத்தனை பேர் இப்படி துவா கேட்குறோம் சொல்லிட்டு தெரியாது. இன்று முதல் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. இன்னைக்கு நான் சின்னதாக ஒரு துவா சொல்ல போகிறேன். நிறைய துவாக்கள் சின்னதாக இருக்கும், ஆனால் அதனுடைய பலன்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் தெரியாமல் அப்படியே விட்டுடுவாங்க அது போன்ற துவாக்களை கேட்பதற்கு. அதில் இதுவும் ஒன்று. இந்த துவாவை நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டீங்க. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஒரு மூணு முறை சொல்லிட்டு நீங்கள் ஓதி கேட்டு பாருங்கள். இந்த உலகத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் தேவைகள் நிறைவேறி வேண்டி இருக்கும், நிறைய பாக்கியாக இருக்கும், தள்ளி போயிட்டே இருக்கும், அது எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு நிறைவேறிக்கிட்டே வரும். எல்லாவித ஆபத்துகளிலிருந்தும் நெருக்கடிகளிலிருந்தும் அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான். அது மட்டும் இல்லை, மறுமையில நீங்க தான் அந்தஸ்து உடையவர்களாக இருப்பீங்க. அவ்வளவு சிறந்த துவா. அந்த துவா என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துனியா வல் ஆஹிரஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துனியா வல் ஆஹிரஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துனியா வல் ஆஹிரஹ். இந்த துவாவோட பொருள் என்னன்னு பாருங்க. அல்லாஹ்வே, நான் உம்மிடத்தில் இவ்வுலகிலும் மறுமையிலும் நலனையும் பாதுகாப்பையும் கேட்கிறேன். சின்ன துவா, ரெண்டு வரி கூட இல்லை இந்த துவாவில், ஆனால் எவ்வளவோ அடங்கியிருக்கு பாருங்க. இந்த இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்திற்கான நல்லது, நமக்கான நல்லது அடங்கியிருக்கு. இந்த உலகத்திலையும் நாம நலனை கேட்குறோம், பாதுகாப்பு கேட்குறோம், அதோட மறுமைக்காகவும் கேட்குறோம். மிக மிக சிறந்த ஒரு துவா. இந்த துவா நம்முடைய கஷ்டத்தை என்ன நீக்க போகுது, இந்த துவா நம்முடைய கடனை என்ன நீக்க போகுது, நம்முடைய நோயை என்ன நீக்க போகுதுன்னு சொல்லிட்டு இதை நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். மிக சிறந்த துவா. எந்த ஒரு துவா இரண்டு உலகத்திற்கான தேவைகளுக்காக நிறைவாக உள்ளதோ அதுக்காக நம்ம கேட்குறோமோ அந்த துவா தான் மிக மிக சிறந்த துவா. அப்போது கண்டிப்பாக இந்த ஒரு துவாவை நம்பர் ஒன் துவா, பலமான துவா, சக்தி வாய்ந்த துவா, என்ன வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இது சிறந்த துவா. இதை நீங்கள் ஓதிக்கொண்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் நீங்கள் மனசார ஓதணும், அல்லாஹ்வை பொருந்தி ஓதணும். சும்மா மேலோட்டமாக ஓதிட்டு போனால் நீங்கள் எவ்வளோ பெரிய துவா ஓதினாலும் சரி உங்களுக்கு பலன் கிடைக்கவே கிடைக்காது. எந்த ஒரு துவாவை எடுத்தாலும் சரி, இதை நான் அல்லாஹிற்காக ஓதுறேன், அல்லாஹ் கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன், நிச்சயமாக இதில் எனக்கு நன்மை இருக்குது, இதனுடைய முடிவு எனக்கு சிறப்பாக இருக்கும், அல்லாஹ் என்னுடைய கஷ்டத்தை நீக்குவான் சொல்லிட்டு நீங்கள் நம்பிக்கையுடன் ஓதும்போது ஒரே நாளில் கூட உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் கல்பை பார்க்குறான். நம்ம கல்பில் என்ன ஓடிட்டு இருக்கு சொல்லிட்டு நம்மை படைத்த ரப்பிற்கு மட்டுமே தெரியும். அதனால இந்த துவா ஓதும் போது நீங்கள் என்ன மனசுல நியத்து வைக்கணும், இந்த உலகத்தோட எல்லா தேவைகளும் எனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு அது உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கும்ல. ஆனா அல்லாஹ் அறிந்தவன். உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், எதெல்லாம் வேணும் நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லிட்டு எல்லாமே அல்லாஹ்க்கு தெரியும். என்னென்ன தேவைகள் சொல்லிட்டு நீங்கள் எடுத்து சொல்லக்கூட தேவையில்லை. இந்த துவாவில் சிம்பிளாக இப்படி கேட்டாலே போதும், எல்லா தேவைகளும் ஒன்று ஒன்றா நிறைவேறும். உங்களுக்கு எதெல்லாம் நல்லதோ அது எல்லாமே நிறைவேறிக்கொண்டே வரும். உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் கொடுக்குற மாதிரி இருக்கோ அது எல்லாமே நீங்கி கொண்டே வரும். எல்லா விதத்திலும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அல்லாஹ்வின் பாதுகாப்பு நமக்கு கிடைச்சிட்டா போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அதே போல மறுமையில எதிலிருந்துல நமக்கு பாதுகாப்பு கிடைக்குமோ அது எல்லாத்திலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். எந்த சந்தோஷம்லாம் நமக்கு வேணுமோ, எந்த நன்மையெல்லாம் நம்ம ஆசைப்படுறோமோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் தருவான். கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்துக்கிட்டே வரும். ஒவ்வொரு நாளும் இதை நீங்க ஓதிக்கொண்டே போகும்போது நன்மைகள் சேர்ந்து கொண்டே வரும். மனசுல நியத்து வச்சுட்டு ஓதுங்க. இந்த உலக தேவைகளும் எனக்கு நிறைவேறணும், இந்த உலகத்துல நான் சந்தோஷமா இருக்கணும், அதே போல மறுமையிலும் நான் சந்தோஷமா இருக்கணும். இந்த உலகமா மறுமையா சொல்லிட்டு ரெண்டு நம்மக்கிட்ட ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ண வேண்டியது மறுமை தான். ஏன்னா மறுமை தான் நிரந்தரமானது, உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. இந்த உலக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டுட்டு மறுமையில நம்ம ஒன்றும் இல்லாமல் நிற்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி துவா செஞ்சுக்கிங்க. இந்த உலக இன்பங்கள் என் கண்ணை மறைச்சிடக்கூடாது, அமல்கள் செய்வதை தடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இந்த ஒரு துவா உங்களை நல்ல வழியில கொண்டு போகும். ஏன்னா மறுமைக்கே நலன் நம்ம கேட்குறோம். மறுமைக்கான நலன்னா நமக்கு எப்படி கிடைக்கும்? நம்ம இந்த உலகத்துல நல்ல அமல்கள் செஞ்சாதான் அந்த பாக்கியம் கிடைக்கும். நல்ல அமல்கள் செய்வதற்கும் ஒரு பாக்கியம் வேணும், அல்லாஹ்வின் உதவி தேவை. அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அல்லாஹ் அமைச்சு தருவான் அந்த வாய்ப்பை, நல்ல அமல்களை செய்வதற்கு. நல்ல ஒரு விஷயம் தொடர்ந்து நமக்கு நடந்து கொண்டே இருக்கும். இது எல்லாம் படிப்படியாக நன்மைகளாக சேர்ந்து மறுமையில நமக்கு மிகப்பெரிய நன்மையாக நிற்கும். நன்மைகள் செய்ய செய்ய இந்த உலகத்திலையும் நமக்கு நல்ல கூலிகள் கிடைக்கும். சோதனைகள் ஒன்று ஒன்றா விலக ஆரம்பிக்கும். அதனால நம்பிக்கையுடன் தயங்காம ஓதுங்க. உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் கூடிய விரைவில் தீரும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.